அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து இலக்கண கேள்விகள் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கிற அனைத்து இலக்கண கேள்விகளில் இருந்தும் ஒரு ஐம்பது கேள்விகள் வந்து எடுத்திருக்கோம். இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து ஒரு பதினைந்து கேள்விகள் வந்து எடுத்திருக்கோம். இப்போ வந்து கேள்விகள் பார்ப்போம். கேள்வி ஒன்று, எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர் என்று தேர்ந்தெடு. எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர் என்று தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி செய்வினை தொடர். ஃபர்ஸ்ட் இருக்கிற ஒரு பதினைந்து கேள்விகள் வந்து ப்ரீவியர் இயர் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து எடுத்திருக்கோம். கேள்வி இரண்டு, கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? ஆப்ஷன் பி வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும், வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும், உவமை தொகையில் வந்து வல்லினம் மிகும். இதில் வல்லினம் மிகாதது வந்து வினைத்தொகை மட்டும்தான். கேள்வி மூன்று, தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று பொருள் தருவது எது என தேர்ந்தெடு. தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று பொருள் தருவது எது என தேர்ந்தெடு. ஆப்ஷன் பி அன்மொழித்தொகை. கேள்வி நான்கு, உம்மை தொகையில் உம் என்னும் இடைச்சொல் எவ்வாறு மறைந்து வரும் என்பதை தேர்ந்தெடு. உம்மை தொகையில் உம் என்னும் இடைச்சொல் எவ்வாறு மறைந்து வரும் என்பதை தேர்ந்தெடு. உம்மை தொகையில் வந்து இடையிலும் இறுதியிலும் மறைந்து வரும் உம். கேள்வி ஐந்து, அவன் பொன்னன் எவ்வகை பெயர்? அவன் பொன்னன் எவ்வகை பெயர்? ஆப்ஷன் ஏ வந்து மேலேயே கொஷின் பக்கத்திலே இருக்குது. ஆப்ஷன் ஏ அது வந்து பொருட்பெயர். கேள்வி ஆறு, இன்பம் விளையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன் இதில் அமைந்து வரும் தொடைநயம். இன்பம் விளையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன் இதில் அமைந்து வரும் தொடைநயம். ஆப்ஷன் ஏ அடி முரண் தொடை. இன்பம் துன்பம் அப்படின்னு வந்திருக்கிறதுனால இது வந்து அடி முரண் தொடை. கேள்வி ஏழு, வந்தான் என்னும் வினைமுற்று டேஷ் என்னும் வினையால் அணையும் பெயராய் வரும். வந்தான் என்னும் வினைமுற்று டேஷ் என்னும் வினையால் அணையும் பெயராய் வரும். ஆப்ஷன் சி வந்தவன். கேள்வி எட்டு, பொற்கொடி ஆயக்கலை அறுபத்தி நான்கையும் கற்றாள் இவ்வாக்கியம் எவ்வகை வினை சார்ந்தது? பொற்கொடி ஆயக்கலை அறுபத்தி நான்கையும் கற்றாள் இவ்வாக்கியம் எவ்வகை வினை சார்ந்தது? ஆப்ஷன் பி தன்வினை. அவளே வந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டா அவங்கவுங்களே செஞ்சுக்கிறதுக்கு பேரு தான் தன்வினை. கேள்வி ஒன்பது, பெயர் சொல்லின் வகை அறிக நன்மை என்பது. பெயர் சொல்லின் வகை அறிக நன்மை என்பது. நன்மை அப்படின்னா பண்பு பெயர். மை விகுதியை வச்சு கூட நீங்கள் கண்டுபிடிக்கலாம். மை விகுதியில் முடிஞ்சாலும் பண்பு பெயர். அந்த பண்பை பற்றி சொல்கிறதும் வந்து பண்பு பெயர் தான்.
கேள்வி பத்து, வாழ்த்துவோம் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எழுதுக. வாழ்த்துவோம் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எழுதுக. ஆப்ஷன் சி வாழ்த்து. கேள்வி பதினொன்று, பின்வரும் சொற்களில் குற்றிய லுகரம் அல்லாத சொல்லை கண்டறிக. பின்வரும் சொற்களில் குற்றிய லுகரம் அல்லாத சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் சி மடு. இது வந்து முற்றிய லுகரச் சொல். மீதி மூன்றும் வந்து குற்றியலுகரச் சொற்கள். செவன்த் புக்கில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க குற்றியலுகரம் குற்றியலிகரம் எல்லாமே. கேள்வி பன்னிரெண்டு, பொருத்துக. இடுகுறி பொதுப்பெயர். இடுகுறி பொதுப்பெயர் வந்து காடு. இடுகுறி சிறப்பு பெயர் வந்து பனை. காரண பொதுப்பெயர் வந்து பறவை. காரண சிறப்பு பெயர் வந்து மரங்கொத்தி. ஆப்ஷன் டி வந்து சரியானது. கேள்வி பதிமூன்று, பொருத்தமற்ற பெயர் சொற்களை எடுத்து எழுதுக. பொருத்தமற்ற பெயர் சொற்களை எடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஏ, ஏவும் சியும். காலப்பெயர் வந்து செம்மை வந்து காலப்பெயர் கிடையாது, இது வந்து தவறானது. கண் வந்து சினை பெயர் தான், இது சரி. பண்பு பெயர் ஆண்டு வந்து பண்பு பெயர் கிடையாது, இது வந்து காலப்பெயர். பண்பு பெயரும் காலப்பெயரும் மாற்றி வந்து கொடுத்துருக்காங்க. தொழிற்பெயர் வந்து சரியானது. அவங்க வந்து பொருத்தமற்றதை கேட்டிருக்காங்க, அதனால் நம்ம வந்து ஏ சி ரெண்டையும் தான் எழுதணும். பொருத்தமானது கேட்டால் தான் நம்ம பியும் டியும் எழுதணும். இப்போ பொருத்தமற்றது கேட்டிருக்கிறதுனால ஏவும் சியும். கேள்வி பதினான்கு, கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. ஆப்ஷன் டி அரசு ஆணை பிறப்பித்தது. இது எல்லாமே வந்து கட்டளையாக வரும். இது வந்து அரசு வந்து ஆணை பிறப்பிக்கும், அதனால் வந்து இது கட்டளை கிடையாது. கேள்வி பதினைந்து, மாலதி மாலையை தொடுத்தாள், இது எவ்வகை வாக்கியம்? மாலதி மாலையை தொடுத்தாள், இது எவ்வகை வாக்கியம்? ஆப்ஷன் ஏ செய்வினை. கேள்வி பதினாறு, பொற்சிலை இலக்கண குறிப்பு தருக. பொற்சிலை இலக்கண குறிப்பு தருக. இதுக்கு மேலே இருக்கிற எல்லா கேள்விகளும் வந்து நாங்கள் எடுத்த கேள்விகள். இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து T N P S C previous year question paper. பொற்சிலை இலக்கண குறிப்பு வந்து ஆப்ஷன் பி மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. எல்லாமே புக்கில் இருந்து தான் எடுத்திருக்கோம், வெளியிலிருந்து எதுவுமே எடுக்கலை. கேள்வி பதினேழு, வினையெச்ச தொடர் எது? வினையெச்ச தொடர் எது? ஆப்ஷன் சி பாடி முடித்தான் தான் வந்து வினையெச்ச தொடர். வரைந்த ஓவியம் வந்து பெயரெச்ச தொடர். கவிதையை எழுதினார் அது வந்து வேற்றுமை தொடர். மல்லிகை மலர்ந்தது வந்து எழுவாய் தொடர். கேள்வி பதினெட்டு, பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆப்ஷன் சி தான் வந்து பொருந்தாதது. இது வந்து உவமை தொகை. பொருந்தாதது வந்து உவமை தொகை.
எழுதுபொருள், சுடுசோறு, வளர்த்தமிழ் இது எல்லாமே வந்து வினைத்தொகைகள். கேள்வி பத்தொன்பது, ஐகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும்போது எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்கும்? ஐகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும்போது எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்கும்? ஆப்ஷன் ஏ ஒரு மாத்திரை. கேள்வி இருபது, பிழையை திருத்தி எழுதுக. பிழையை திருத்தி எழுதுக. மேகங்கள் சூழ்ந்து கொண்டது. மேகங்கள் வரனால பன்மை வர்றதுனால இங்கே வந்து கொண்டது வராது, கொண்டன வரணும். இதில் மேகங்கள் சூழ்ந்தோன்னா ஆப்ஷன் பியில் இருக்குது. ஆப்ஷன் பி தான் வந்து சரியானது. மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. கேள்வி இருபத்தி ஒன்று, வாசல் என்பது டேஷ். வாசல் என்பது டேஷ். ஆப்ஷன் சி மருவு. கேள்வி இருபத்தி இரண்டு, பொருந்தாததை தேர்ந்தெடு. வங்கம், அழுவம், சாற்றினான், பெற்றம். இதில் பொருந்தாதது வந்து ஆப்ஷன் டி பெற்றம். பெற்றம் வந்து திசைச்சொல். வங்கூல், அழுவம், சாற்றினான் இதெல்லாம் வந்து திரிசொற்கள். கேள்வி இருபத்தி மூன்று, பொருந்தாததை தேர்ந்தெடு. அன்று சொன்னார், அதற்கு சொன்னேன், அப்படிப்பட்ட காட்சி, அவ்வாறு பேசினான். இதில் வந்து ஆப்ஷன் பியில் மட்டும் வந்து வல்லினம் மிகுந்திருக்கு. மீதி எது எல்லாமே வந்து வல்லினம் மிகா இடங்கள். அன்று சொன்னார் வந்து வல்லினம் மிகா இடங்கள். அதாவது அன்று, அப்படிப்பட்ட, அவ்வாறு இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடிலாம் வந்து வல்லினம் மிகாது. அதற்கு, இதற்கு, இதுக்கு பின்னாடிலாம் வந்து வல்லினம் மிகும். அதனால் இது வந்து மல் வல்லினம் மிகும் வந்து ஆப்ஷன் பியில் இருக்குது. அதனால் இதுதான் வந்து பொருந்தாதது. கேள்வி இருபத்தி நான்கு, விலம் முன் நிறை வருவது. விலம் முன் நிறை வருவது. ஆப்ஷன் பி நிறையொன்றாசிரிய தலை. கேள்வி இருபத்தி ஐந்து, சங்க இலக்கியங்கள் பலவும் எந்த பாவகையால் ஆனது? சங்க இலக்கியங்கள் பலவும் எந்த பாவகையால் ஆனது? ஆப்ஷன் பி ஆசிரியப்பா. கேள்வி இருபத்தி ஆறு, கண்ட பேரண்டம் தண்டலை நாடும் கனகமுன்றில் அணம் விளையாடும் விண்ட பூமது வண்டலிட்டு ஓடும் பயின்று வரும் தொடை நயங்களை எழுதுக. இதில் என்னென்ன தொடை நயம்லாம் வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ எதுகை வந்திருக்கு, கண்ட விண்ட. மோனை வந்திருக்கு, கண்ட கனக. இயைபு இயைபும் வந்து வந்திருக்கு, நாடும் விளையாடும். இந்த மாதிரி மூன்றுமே வந்து வந்திருக்கனால ஆப்ஷன் டி மூன்றும்.
கேள்வி இருபத்தி ஏழு, தாயோடு குழந்தை சென்றது. தாயோடு குழந்தை சென்றது என்ன வகை வேற்றுமை? ஆப்ஷன் பி மூன்றாம் வேற்றுமை. ஒடு ஓடு இது வந்து மூன்றாம் வேற்றுமை உரு உருபுகள். ஒடு ஓடு, தாயொடு ஒடு வரனால இது வந்து மூன்றாம் வேற்றுமை. கேள்வி இருபத்தி எட்டு, வல்லினம் மிகா இடம் எது? வல்லினம் மிகா இடம் எது? ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும், உவமை தொகையில் வல்லினம் மிகும், இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும், உம்மை தொகையில் வந்து வல்லினம் மிகாது. கேள்வி இருபத்தி ஒன்பது, கீழ்ப்பக்கம் வல்லினம் மிகுமா மிகாதா என்பதை கண்டறிந்து அதற்கான இலக்கணம் தருக. அதாவது இங்கே இப்பு வருமா வராதா அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கான இலக்கணம் என்னன்னு நம்ம சொல்லணும். வல்லினம் மிகும் இது வந்து சரியானதா, வல்லினம் மிகும், ஆனால் அதற்கான இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. அதனால் ஆப்ஷன் ஏ வந்து பொருந்தாது. ஆப்ஷன் சி இரு பெயரிட்டு பண்புத்தொகை என்பதால் வல்லினம் மிகும், இதுதான் வந்து சரியானது. ஆப்ஷன் சி தான் வந்து சரியானது. கேள்வி முப்பது, மெல்ல வந்தான் இலக்கண குறிப்பு. மெல்ல வந்தான் இது வந்து ஆப்ஷன் டி குறிப்பு பெயரெச்சம். மெல்ல அப்படின்றது வந்து குறிப்பால் நமக்கு உணர்த்துறாங்க. வந்தான்ற வினை முற்ற கொண்டு முடியறனால இது வந்து குறிப்பு பெ வினையெச்சம். கேள்வி முப்பத்தி ஒன்று, உரிமை பொருளில் வரும் வேற்றுமை. உரிமை பொருளில் வரும் வேற்றுமை. ஆப்ஷன் சி ஆறாம் வேற்றுமை. கேள்வி முப்பத்தி இரண்டு, நாடகக்கலை. நாடகம் பிளஸ் கலை பிரித்து கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்ட சொற்றொடரில் எத்தனை விகாரங்கள் நிகழ்ந்துள்ளன? மொத்தம் வந்து மூன்று விகாரங்கள் இருக்குது. தோன்றல், திரிதல், கெடுதல். இந்த நாடகம் ப்ளஸ் கலையை சேர்த்து எழுதும்போது நமக்கு எத்தனை விகாரங்கள் நிகழ்ந்துள்ளனன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி கெடுதல், தோன்றல். இதில் நாடகம்ன்ற இம் வந்து கெற்றும், தோன்றல் இக்கு வந்து தோன்றதுனால இது வந்து தோன்றல் கெடுதல் இரண்டுமே நிகழ்ந்திருக்கு. அதனால் ஆப்ஷன் டி வந்து சரியானது, கெடுதல் தோன்றல். கேள்வி முப்பத்தி மூன்று, அடி எத்தனை வகைப்படும்? அடி எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் பி ஐந்து வகைப்படும். கேள்வி முப்பத்தி நான்கு, யா வரிசையில் எத்தனை எழுத்துக்களும் வா வரிசையில் எத்தனை எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும்? யா வரிசையில் எத்தனை எழுத்துக்களும் வா வரிசையில் எத்தனை எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும்? ஆப்ஷன் ஏ ஆறு எழுத்துக்கள் வா யா வரிசையில் வரும், வா வரிசையில் வந்து எட்டு எழுத்துக்கள் வரும். கேள்வி முப்பத்தி ஐந்து, அசை பிரித்து எழுதுக. அறம் நாண.
இது வந்து ஆப்ஷன் ஏ நிறை நேர் நேர். இரு குறில் ஒற்று இது வந்து நிறை, தனி நெடில் வந்து நேர், இரு குறில் ஒற்று வந்து நிறை, தனி தனி நெடில் வந்து நேர், ஒரு குறில் ஒற்று இது வந்து நேர் தான். அதனால் நிறை நேர் நேர். ஆப்ஷன் ஏ வந்து சரியானது. கேள்வி முப்பத்தி ஆறு, திணையும் சிறு பொழுதும் இதை வந்து பொருத்தணும். குறிஞ்சி வந்து யாமம், சிறு பொழுது வந்து யாமம், முல்லை வந்து மாலை, முல்லைக்கு சிறு பொழுது வந்து மாலை, மருதம்க்கு வந்து வைகறை, நெய்தலுக்கு வந்து எட்பாடு, பாலைக்கு வந்து நண்பகல். குறிஞ்சி யாமம், முல்லை மாலை, மருதம் வைகறை, நெய்தல் எட்பாடு, மாலை சி பாலை நண்பகல். ஆப்ஷன் சி வந்து சரியானது. கேள்வி முப்பத்தி ஏழு, கவர்ந்து செல்லப்பட்ட ஆணிரைகளை மீட்கச் செல்வது டேஷ் திணை ஆகும். கவர்ந்து செல்லப்பட்ட ஆணிரைகளை மீட்கச் செல்வது டேஷ் திணை ஆகும். ஆப்ஷன் பி கரந்தை திணை. கேள்வி முப்பத்தி எட்டு, தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஏ ஆறு வகைப்படும். தொகாநிலை தொடர் வந்து ஒன்பது வகைப்படும். கேள்வி முப்பத்தி ஒன்பது, மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள். மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள். ஆப்ஷன் டி இற்றும் இன்னும். கேள்வி நாற்பது, கீழ்கண்ட கூற்றுகளுக்கு உரியது எது? கீழ்கண்ட கூற்றுகளுக்கு உரியது எது? ஒன்று வந்து இருதிணை ஐம்பால் மூவிடங்களுக்கும் பொதுவாய் வரும். இரண்டு வந்து ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை. மூன்று வந்து வாழ்த்துதல் வைதல் வேண்டல் விதித்தல் ஆகிய பொருட்களை உணர்த்தும். நான்கு வந்து விகுதி பெற்றே வரும். இது எல்லாத்துக்கும் உரியது வந்து ஆப்ஷன் பி வியங்கோள் வினைமுற்று. கேள்வி நாற்பத்தி ஒன்று, பிரிது மொழிதல் அணி என்பது. பிரிது மொழிதல் அணி என்பது ஆப்ஷன் ஏ உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது. இதுதான் வந்து பிரிது மொழிதல் அணி. கேள்வி நாற்பத்தி இரண்டு, அசை வாய்ப்பாடு அறிக. கா வந்து நேர், கா வந்து நேர், விழா அதாவது தனிக்குறில் வந்து நேர், குறில் நெடில் வந்தால் நிறை, தக்க இது வந்து தனி நேர் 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 வந்திருக்கனால தேமா, தக்கது இது வந்து நேர் நிறை வந்திருக்கனால கூவிலம். ஆப்ஷன் டி வந்து சரியானது. நேர் நிறை தேமா கூவிலம்.
கேள்வி நாற்பத்தி மூன்று, தவறானதை தேர்ந்தெடு. தவறானது வந்து ஆப்ஷன் பி. இது வந்து எத்தனை கொடுத்துருக்காங்க, இது வந்து எத்துணை அப்படின்னு வரணும். ஒரு பொருளோட காலத்தை நம்ம சொல்லும்போது எத்தனை போடக்கூடாது, எத்துணை போடணும். எண்ணிக்கையை குறிக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம எத்தனை போடணும். இது வந்து இது பழம் அன்று சரியானது. இது வந்து எத்துணை பெரிய மரம்னு வரணும். மூன்றாவது வந்து இவை பழங்கள் அல்ல, இதுவும் வந்து சரியானது. எத்தனை நூல்கள் வேண்டும், எண்ணிக்கையை குறிக்கும் போது எத்தனை நூல்கள், அதனால் வந்து அதுவும் சரியானது. இப்போ வந்து பொருந்தாதது வந்து ஆப்ஷன் பி. கேள்வி நாற்பத்தி நான்கு, பொருத்தமான உரிச்சொற்களை எழுதுக. பொருத்தமான உரிச்சொற்களை எழுதுக. இது வந்து மாபெரும் பொதுக்கூட்டம். இங்கே கீழே கொடுத்துக்கிற ஆப்ஷனில் எது வந்து பொருந்தி பொருந்தி வருதோ அதை வந்து எழுதணும். டேஷ் பெரும் பொதுக்கூட்டம் வந்து மாபெரும் பொதுக்கூட்டம். இது வந்து டேஷ் விடுதும், கடி விடுதும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. டேஷ் நுதல், இது வந்து வால் நுதல். ஆப்ஷன் சி தான் வந்து சரியானது, வால் நுதல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நால் நான்காவது வந்து சாலச் சிறந்தது. சாலச் சிறந்தது வந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இதில் வந்து ஆப்ஷன் சி தான் வந்து சரியானது. மாபெரும் பொதுக்கூட்டம், கடி விடுதும், வாழ்நுதல், சாலச் சிறந்தது. கேள்வி நாற்பத்தி ஐந்து, இறந்த கால இடைநிலைகள். அதாவது கீழே கொடுக்கப்பட்டதில் இறந்த கால இடைநிலைகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி இத்து, it, it, இன், இது எல்லாமே வந்து இறந்த கால இடைநிலைகள். கேள்வி நாற்பத்தி ஆறு, பொருத்தமானதை தேர்ந்தெடு. புலித்தோல். இந்த புலித்தோல்ங்கிற சொல்லுக்கு என்ன பொருத்தமானதோ கீழே இருக்கோ அதை வந்து தேர்ந்தெடுக்கணும். இது வந்து இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது, அதனால் ஆப்ஷன் ஏ வந்து பொருந்தாது. இரண்டாவது வந்து ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும் தான், ஆனால் இந்த சொல் வந்து ஆறாம் வேற்றுமை தொகையாக நம்ம பார்க்கணும். இதுதான் வந்து ஆறாம் வேற்றுமை தொகை தான் புலித்தோல்ங்கிறது. அதனால் ஆப்ஷன் பி தான் வந்து சரியானது. ஆப்ஷன் சி வந்து உவமை தொகையில் வல்லினம் மிகும்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் பொருந்தாது. இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் வந்து பொருந்தாது. இப்போ இதில் பொருந்தினது வந்து ஆப்ஷன் பி ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். கேள்வி நாற்பத்தி ஏழு, பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி தான் வந்து பொருந்தாதது. தேடி பார்த்தான், பாடி மகிழ்ந்தனர், படித்து முடித்தான், இதெல்லாம் வந்து வினையெச்ச தொடர்கள். இந்த மூன்றும். பொற்றொடி வந்தால் வந்து அன்மொழி தொகை.
கேள்வி நாற்பத்தி எட்டு, தமிழ் தொண்டு என்ற சொல்லில் மறைந்து வரும் உருபும் பயனும் முறையே. தமிழ் தொண்டு என்ற சொல்லில் மறைந்து வரும் உருபும் பயனும் முறையே. ஆப்ஷன் சி தமிழுக்கு செய்யும் தொண்டு அப்படின்னு வரும். கூவும் செய்யுமும் ரெண்டுமே மறைஞ்சு வரும். அதாவது கூ வந்து உருபு, நான்காம் வேற்றுமை உருபு, செய்யும்ன்ற பயனும் வந்து மறைந்து வரும். அதனால் இது வந்து ஆப்ஷன் சி கூ செய்யும். கேள்வி நாற்பத்தி ஒன்பது, இரண்டு அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது. இரண்டு அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது. ஆப்ஷன் சி அடி. கேள்வி ஐம்பது, பொறுத்துக. சி வந்து இகழ்ச்சி, அதாவது ஓரெழுத்து ஒரு மொழி. இது வந்து கூ வந்து பூமி, பை வந்து இளமை, ஐ வந்து தலைவன். ஆப்ஷன் சி வந்து சரியானது. சி இகழ்ச்சி, கு பூமி, பை இளமை, ஐ வந்து தலைவன். அவ்வளோதான், ஐம்பது கேள்விகள் இருக்குது. ஒரு டெஸ்ட் மாதிரி போட்டு பாருங்கள். இதில் இலக்கண குறிப்புகள் எதுவுமே வந்து நாங்கள் கேட்கல. இலக்கண குறிப்புகளுக்கு தனியாக வந்து ஒரு வீடியோ போடுவோம், டெஸ்ட் வீடியோ மாதிரி. இப்போ வந்து புக் பேக்கில் இருக்கிற அந்த இலக்கண டாபிக்ஸ் மட்டும்தான் நாங்கள் கேட்டிருக்கோம். டெஸ்ட் எழுதிட்டு மார்க்ஸ் எவ்வளோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.